Canada அரசாங்கம் ஏற்கனவே இந்த வெளிநாட்டு பணியாளர்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்கும், ஏற்கனவே Canada விற்குள்ளே இருப்பவர்கள், குறிப்பாக வெளிநாட்டவர்கள் Canada விற்குள்ளே நிரந்தர குடியுரிமை பெறுவதை கட்டுப்படுத்துவதற்கும் பல்வேறு முயற்சிகளை எடுத்திருக்கின்றது. அதிலும் மிக குறிப்பாக அண்மைய நாட்களிலே இந்த விடயம் தொடர்பாக மிக இறுக்கமான நடவடிக்கையில் இறங்கி இருக்கின்றது. அது தொடர்பாக ஏற்கனவே இரண்டு மூன்று பதிவுகளை நாங்கள் இந்த தளத்திலே போட்டிருக்கின்றோம். அது தொடர்பாக அறிந்து கொள்ள விரும்புகிறவர்கள் அதை சென்று பார்க்கலாம். இந்த நிலைமையிலே சுற்றுலா விசாவிலே Canada விற்கு சென்றவர்களுக்கும் தற்போது சிக்கல் எழுந்திருக்கின்றது. குறிப்பாக அவர்கள் அங்கே நிரந்தரமாக குடியேறுவதற்கான அனுமதியை தடுப்பது என்பது மட்டுமல்லாமல் அவர்கள் அங்கே ஒரு வேலையை பெற்றுக்கொள்வதற்கும் தடை விதிக்கும் வகையிலே இலே Canada அரசாங்கத்தினுடைய அறிவிப்புகள், குறிப்பாக நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றது. அது எவ்வாறான நடவடிக்கை, இதனாலே சுற்றுலா விசாவிலே Canada விற்கு சென்றவர்கள் எவ்வாறான நெருக்கடிகளை எதிர்கொள்ளப் போகின்றார்கள் போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J Z Tamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இலங்கை மற்றும் இந்தியா, பங்களாதேஷ் போன்ற பின்தங்கிய ஆசிய நாடுகளைச் சேர்ந்த மிக பெருமளவான இளைஞர் யுவதிகள் இந்த Canada வுக்கு ஒர்க் விசாவிலும் சுற்றுலா விசாவிலும் இவ்வாறு பல்வேறு வழிகள் ஊடாக சென்றிருக்கின்றார்கள். இந்த நிலைமையிலே Canada விற்குள்ளே எழுந்திருக்கக்கூடிய உள்ளக நெருக்கடிகள், குறிப்பாக கனேடியர்களுக்கு வேலைவாய்ப்பின்மை, வீட்டு வசதியின்மை, சுகாதாரம் போன்ற பல்வேறு நெருக்கடிகளினாலே கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வந்து Canada அரசாங்கம் ஒரு விசேடமான அறிவிப்பை வெளியிடுகின்றது. என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த வெளிநாட்டு பணியாளர்களுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்துகின்ற நடவடிக்கை தொடர்பான அறிவிப்பு. அதே சமயம் Canada விற்குள்ளே ஏற்கனவே பல்வேறு வழிகளிலே சென்றவர்கள் அங்கே நிரந்தர குடியுரிமை பெறுவதை கட்டுப்படுத்துகின்ற நடவடிக்கை. இவை அனைத்துமே Canada விற்குள்ளே வெளிநாட்டவர்களுடைய வருகையை அல்லது வெளிநாட்டவர்களுடைய இருப்பை குறைக்கின்ற நடவடிக்கைகளாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு சூழலிலே வந்து தற்போது Canada வினுடைய அரசாங்கம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த விசிட்டர் விசாவிலே Canada விற்குள் சென்றவர்கள் அங்கே தங்களுடைய விசாவை வேலைக்கான விசாவாக மாற்றுவதை தடுக்கின்ற ஒரு நடவடிக்கை, அது குறித்த அறிவிப்பு. இதுவரை காலமும் விசிட்டர் விசாவிலே ஒருவர் Canada விற்குள் சென்றால் அங்கே அவர் தன்னுடைய விசாவை வேலைக்கான விசாவாக மாற்றிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருந்தன. அதாவது Canada அரசாங்கம் அதற்கான வாய்ப்பை வழங்கி இருந்தது. அந்த வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முடிவுக்கு வரும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த ஒரு சூழலிலே அது இருபத்தி ஏழாம் திகதியுடன், அதாவது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் திகதியுடன் முடிவுக்கு வந்திருப்பதாக Canada அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. இந்த அறிவிப்பினாலே Canada வுக்கு விசிட்டர் விசாவிலே சென்றவர்கள் அங்கே நிரந்தரமாக ஒரு தொழிலை அமைத்துக் கொள்வதற்கும் அங்கே நிரந்தரமாக குடியேறுவதற்கான முயற்சிகளும் தடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே விசிட்டர் விசாவிலே சென்றவர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு கால அளவு வழங்கப்படும். அந்த கால அளவு தான் அந்த விசாவினுடைய செல்லுபடியாகும் காலம். அந்த காலம் முடிவடைந்ததன் பின்னர் அவர்கள் தங்களுடைய நாடுகளுக்கு திரும்ப வேண்டும் என்பதுதான் அந்த விசா நடைமுறை. இவ்வாறான சூழலிலே இந்த விசிட்டர் விசாவை பயன்படுத்தி Canada வுக்குள் சென்ற பலர் வந்து அங்கே நிரந்தரமாக குடியேறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதோடு அவர்கள் ஒரு தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்வதற்கும் முயற்சிகளை எடுத்திருக்கக்கூடிய ஒரு சூழலிலே வந்து இந்த அறிவிப்பு வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. ஏற்கனவே நான் முன்னரே குறிப்பிட்டது போன்று இந்த வெளிநாட்டு பணியாளர்கள் மற்றும் Canada விற்குள்ளே ஏற்கனவே சென்றவர்கள் அங்கே நிரந்தரமாக குடியேறுவதற்கான முயற்சிகள் போன்றவற்றை Canada அரசாங்கம் மிக இறுக்கமான நடைமுறைகளின் ஊடாக கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்திருக்கக்கூடிய ஒரு சூழலிலே வந்து இந்த விசிட்டர் விசாவிலே சென்றவர்களும் அங்கே தங்களுடைய விசாவை வேலைக்கான விசாவாக மாற்றிக்கொள்வதற்கு Canada அரசாங்கம் தடை விதித்திருக்கின்றது. இவ்வாறான சூழலிலே குறிப்பாக இந்த விசிட்டர் விசாவை பயன்படுத்தி இலங்கை, இந்தியா, பங்களாதேஷ் போன்ற சில ஆசிய பின்தங்கிய நாடுகளில் இருந்து சென்ற இளைஞர் யுவதிகள் அங்கே தங்களுக்குரிய வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல், நெருக்கடி வந்து நிச்சயமாக எழப்போகின்றது. இந்த சூழல் அல்லது இந்த நெருக்கடி என்பது அவர்கள் நிச்சயமாக